பொருந்தாத சொல்லை கண்டறிக. திருவள்ளுவர், தொல்காப்பியர், பாரதியார், கபிலர். இதில் பொருந்தாதது பாரதியார். ஏன்னு பார்த்தீங்கன்னா திருவள்ளுவர், தொல்காப்பியர், கபிலர் இவங்க 3 பேரும் சங்க காலத்தை சேர்ந்தவர்கள். பாரதியார் நவீன காலத்தை சேர்ந்தவர். அப்போ ஆப்ஷன் சி பொருந்தாத சொல். அடுத்த வினா, பொருந்தாத சொல்லை கண்டறிக. ஆடி, செடி, ஒடி, பாடி. இதில் செடி என்பது பொருந்தாதது, ஆப்ஷன் பி. மூன்றாவது கொஷின், பொருந்தாத சொல்லை கண்டறிக. நாடு, ஆடு, காடு, மிசை. இதில் பொருந்தாதது மிசை, ஆப்ஷன் டி. நான்காவது வினா, ஒருமை பன்மை பிழைகளை நீக்குக. இந்த ஒரு வினாவை நீங்கள் கண்டுபிடிங்க பார்ப்போம். ஒரு 5 வினாடி உங்களுக்கு கால அவகாசம். ஆப்ஷன் பி சரியான விடை. வயலில் மாடுகள் மேய்கின்றன. கடைசியாக ஐந்தாவது கொஷின், ஒருமை பன்மை பிழைகளை நீக்குக. சரியான விடை ஆப்ஷன் சி, முக்கண்ணன் பேரும் புகழும் பெற்று விளங்கினார். இந்த வழுவு சொற்களை நீக்கிய வாக்கியத்தை தேர்வு செய்க. ஆப்ஷன் ஏ பாருங்க, தலைக்கு தலைன்னு வருது, தலைக்கு சிகைக்காய் தேய். ஆப்ஷன் பி பாருங்க, தலைக்கு சீக்காய் தேய். ஆப்ஷன் சி பாருங்க, தலைக்கு சிகைக்காய் தேய். ஆப்ஷன் டி தலைக்கு சீக்காய் தேய். சிகை என்பது என்ன? முடி. தலைக்கு சிகைக்காய் தேய். ஆப்ஷன் சி சரியான விடை. உங்களுக்கு எதனா சந்தேகம் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த கொஷின், பிறமொழி சொற்களை நீக்கிய வாக்கியத்தை தேர்வு செய்க. ஆப்ஷன் பி சரியான விடை. மருத்துவர் இலவச சிகிச்சை அளித்தார். ஆப்ஷன் சி சரியான விடை. அடுத்த கொஸ்டின் பாருங்க, ஜூஸ் என்ற ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை தேர்ந்தெடுக்க. ஜூஸ் அப்படின்னா என்னது? சாறு, ஆப்ஷன் பி. அடுத்ததாக பாருங்க, குரூப் என்ற ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் குரூப்னா என்னது? குழு, ஆப்ஷன் சி. மீனிங் என்ற ஆங்கில சொல்லுக்கு சரியான விடை என்னன்னா பொருள். ரெஸ்டாரண்ட் என்ற ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை தேர்ந்தெடுக்க. கேள்வியை நம்ம எப்படி கொடுத்துருக்காங்க பாருங்க. ரெஸ்டாரண்ட் அப்படின்னா என்னது? உணவகம். ஆப்ஷன் ஏ சரியான விடை. அடுத்த கொஸ்டின், education என்ற ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை தேர்ந்தெடுக்க. education அப்படின்னா என்னது? கல்வி. அடுத்தது, ஒலி வேறுபாடு அறிந்து சரியான பொருளை தேர்க. நான், நான் 3 சுழி எண்ணுக்கும் 2 சுழி எண்ணுக்கும் உள்ள வேறுபாடு. ரொம்ப போட்டு குழம்ப தேவையில்ல. சரியான விடை ஆப்ஷன் சி நான். அந்த 3 சுழி இருக்கு இல்லையா, அதற்கு கயிறு. அதாவது நான்னா நாணம் வெக்கம் வரும், கயிறு தாலி கயிறுன்னு வரும். 2 சுழி நா இருக்கு இல்லையா, அந்த நான்கு யான், நான் அதற்கு வேற யான். ஆப்ஷன் சி சரியான விடை.
அடுத்தது அதே தான், அதே கான்செப்ட். ஒலி வேறுபாடு அறிந்து சரியான பொருளை தேர்க. விழி விழி. விழி அப்படின்னு என்னது? விழின்னு என்னது? நம்ம நல்லா படிச்சிருப்போம் இந்த இலக்கண பகுதியில். விழி அப்படின்னு என்னது? சத்தமாக கூறுதல், அதாவது அழைத்தல், அழை. ஆப்ஷன் சி வந்து சரியான விடை. விழி அப்படின்னா கண் விழி அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? கண் திறந்த நிலையில விழி, கண் திறந்த நிலையில இருப்பது விழித்தல். ஆப்ஷன் சி வந்து சரியான விடை. அடுத்தது ஒலி வேறுபாடு அறிந்து சரியான பொருளை தேர்க. அரை அறை. ஃபர்ஸ்ட் இருக்கு இல்லையா, அந்த அறைக்கு வந்து பாதி. அரைனா அரையா கொடு, அரையா பிளந்து கொடு அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அதற்கு வந்து பாதி. இரண்டாவதா இருக்கு இல்லையா, அந்த அறைக்கு வந்து அரைதல், அவன் என்னை அரைஞ்சிட்டான்டா அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அந்த அறை. அடுத்ததா கான் கான். மூன்று சுழி இன்னுக்கும் இரண்டு சுழி இன்னுக்கும் உள்ள வேறுபாடு. மூன்று சுழி எண் இருக்கு இல்லையா, அந்த கான் அப்படின்னது காண்பது, நான் அவனை கண்டேன் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அதற்கு வந்து பார். ஆப்ஷன் ஏ வந்து சரியான விடை. இரண்டு சுழினுக்கு காடு, கானகம் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அப்ப அது காடு. ஆப்ஷன் ஏ வந்து சரியான விடை. அடுத்தது ஆள் ஆள். மேல் நோக்கிய இல்லுக்கும் கீழ் நோக்கிய இல்லுக்கும் உள்ள வேறுபாடு. ஆப்ஷன் சி வந்து சரியான விடை. ஆள் மேல் நோக்கிய இல்லு இருக்கு இல்லையா, அதற்கு வந்து ஆலமரம். கீழ் நோக்கிய இல்லு அந்த ஆளுக்கு வந்து அவன் ஒரு தனி மனிதன், அதாவது தனி ஆளு அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அது மாதிரி தனி மனிதன். ஆப்ஷன் சி வந்து சரியான விடை. அடுத்தது பாருங்க, பெற்றார் இச்சொல்லின் வேர் சொல்லை காண்க. பெற்றார் அதற்கு வேர் சொல் வந்து பெரு. Option A. சாற்றினல் இச்சொல்லின் வேர் சொல் வந்து சாற்று. Option B. அடுத்த வினா, தேடி இச்சொல்லின் வேர் சொல் வந்து தேடி, அதற்கு வந்து தேடு. ஆப்ஷன் ஏ வந்து சரியான விடை. அடுத்தது சொல்லுவேன் இச்சொல்லின் வேர் சொல்லை காண்க. சொல்லுவேன் அதற்கு வேர் சொல் வந்து சொல். Option C. அடுத்தது எழுதாமல் இச்சொல்லின் வேர் சொல்லை காண்க. எழுதாமல் அதற்கு சரியான விடை வந்து அதாவது வேர் சொல் பார்த்தீங்கன்னா எழுது. இந்த கொஸ்டின் கண்டிப்பாக உங்களுக்கு டஃப்பாக இருக்கும், அதாவது கஷ்டமாக இருக்கும் சொல்ல வரேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் டவுட்டில் தான் இருக்குது. வி என்னும் ஓரெழுத்து ஒரு மொழிக்குரிய பொருள் யாது? சரியான விடை என்ன வரும்? கொஞ்சம் கெஸ் பண்ணி பார்க்கும். மூக்கு, காது, தலை, கண். சரியான விடை வந்து கண். ஆப்ஷன் டி வந்து சரியான விடை. கடைசி வினா, சி என்னும் ஓரெழுத்து ஒரு மொழிக்குரிய பொருள் யாது? சி என்னும் ஓரெழுத்து ஒரு மொழிக்குரிய பொருள் யாது? இந்த கேட்டிருந்தோம். அதற்கு சரியான விடை வந்து அடக்கம். ஆப்ஷன் ஏ வந்து சரியான விடை. அடுத்த கேள்வி பாருங்க, தோ என்னும் ஓரெழுத்து ஒரு மொழிக்குரிய பொருள் யாது? தோ என்னும் ஓரெழுத்து ஒரு மொழிக்குரிய பொருள் வந்து விலங்கின் ஒலி. ஆப்ஷன் சி சரியான விடை. அடுத்த வினா, வி என்னும் ஓரெழுத்து ஒரு மொழிக்குரிய பொருள் யாது?
சரியான விடை வந்து பறவை. வி என்னும் ஓரெழுத்து ஒரு மொழிக்குரிய பொருள் வந்து பறவை. அடுத்த வினா, ஐ என்னும் ஓரெழுத்து ஒரு மொழிக்குரிய பொருள் யாது? ஐ என்னும் ஓரெழுத்து ஒரு மொழிக்குரிய சரியான பொருள் வந்து தலைவன். அடுத்த வினா, கொல் என்னும் சொல்லின் தொழில் பெயரை தேர்ந்தெடுக்க. கொல் என்னும் வேர் சொல்லின் தொழில் பெயரை தேர்ந்தெடு. ஸோ அது சரியான விடை வந்து கொலை. Option C. ஓ என்னும் ஓரெழுத்து ஒரு மொழிக்குரிய பொருள் யாது? பறவையின் ஒலி, வானொலி, விலங்கின் ஒலி, வெளிச்சம். இதில் சரியான விடை வந்து விலங்கின் ஒலி. ஆப்ஷன் சி சரியான விடை. இந்த காணொலி பதிவில் மொத்தமாக நம்ம 5 கொஸ்டின் தான் பார்க்க போகிறோம். ஸோ அதனால் எந்த இடத்துலையும் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இரண்டாவது கொஸ்டின், we என்னும் ஓரெழுத்து ஒரு மொழிக்குரிய பொருள் யாது? வி அதற்கு சரியான விடை வந்து பறவை. ஆப்ஷன் டி சரியான விடை. அடுத்த வினா, படி என்னும் வேர் சொல்லின் தொழில் பெயரை தேர்ந்தெடுக்க. இந்த 4 ஆப்ஷனையும் கொஞ்சம் கவனித்து பாருங்க. படித்து, படித்த, படித்தவன், படிப்பு. படித்து ஊ சவுண்டு வந்துச்சுன்னா என்னது? வினையெச்சம். படித்த ஆ சவுண்டு வந்துச்சுன்னா பெயரெச்சம். படித்தவன் வினையால் அணையும் பெயர். அப்ப படிப்பு என்பது சரியான விடை. அடுத்தது, தொழு என்னும் வேர் சொல்லின் தொழிற்பெயரை தேர்ந்தெடுக்க. ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் பாருங்க, தொழுத ஆ சவுண்ட் வருது. ஆ சவுண்ட் வந்துச்சுன்னா பெயரெச்சம். அடுத்தது சி ஆப்ஷன் பாருங்க, தொழுது ஊ சவுண்ட் வந்துச்சுன்னா வினையெச்சம். தொழுதான் ஆண் அந்த சவுண்ட் வந்துச்சுன்னா அது வந்து வினைமுற்று. தொழுதான் என்பது வினைமுற்று. அப்ப தொழுகை என்பது சரியான விடை. அடுத்த வினா பாருங்க, கெடு என்னும் வேர் சொல்லின் வினையால் அணையும் பெயரை தேர்ந்தெடுக்க. வினையால் அணையும் பெயர் கெடுத்தல். அல் அந்த சவுண்ட் கெடுத்தல் அப்படின்னா தொழில் பெயர். கெட்டு இட்டு பிளஸ் உ டு, அப்ப ஊ சவுண்டு கேட்குது. அப்போ ஊ சவுண்டு வந்துச்சு என்னது? வினையெச்சம். அது கீழே டி ஆப்ஷனை பாருங்க, கெட்ட ஆ சவுண்ட் வந்துச்சுன்னா பெயரெச்சம். ஆப்ஷன் சி வந்து சரியான விடை, கெட்டவரை. கெடு என்னும் வேர் சொல்லின் வினையால் அணையும் பெயர் வந்து கெட்டவரை. அடுத்த வினா, பாய் என்னும் வேர் சொல்லின் வினை முற்றை தேர்ந்தெடுக்க. பாய் வினை முற்று கேட்குறாங்க. பாய்தல் அந்த அல் சவுண்ட் வந்துச்சுன்னா அது வந்து தொழிற்பெயர். பாய்கின்ற ஆ சவுண்ட் வந்துச்சுன்னா பெயரெச்சம். பாயும், பாயும் என்பது வினையெச்சம். பாய்ந்தது என்பது சரியான விடை வினைமுற்று. பாய் என்னும் வேர் சொல்லின் வினைமுற்று வந்து பாய்ந்தது.
கடைசி வினா, அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்க. சரியான விடை வந்து கொம்பு, சக்கரம், செந்தமிழ், திங்கள். காவரிசையிலேருந்து ஆரம்பிக்கும் அகர வரிசை. இந்த காணொலி பதிவில் உங்களுக்கு எதனா சந்தேகம் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அதற்குண்டான அந்த ரீப்ளே வந்து நான் கண்டிப்பாக அப்டேட் பண்ணுறேன். Thank you so much for வாட்சிங் and all the best. அடுத்த காணொலி பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.